எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு என்ன Kala Dheepam cooking channel பார்க்க போகிறோம்னா, வெந்தயம் உளுந்து சேர்க்காமையே ஒரு வெள்ளை குழி பணியாரத்துக்கு மாவு ஊற போட போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த வருங்க பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிண்ணத்தில் 2 கிண்ணம் பச்சரிசியை முத ஊற போட்டுக்கிறோம். பச்சரிசி ஒரு 2 கிண்ணம் பச்சரிசியை ஊற போட போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஒரு கிண்ணம் போட்டாச்சு. 2 கிண்ணம் அரிசி ஊற போடணும். ஒரு கிண்ணம் போட்டாச்சு. இந்த ஒரு கிண்ணம் அரிசி ஊற போட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுட்டு அப்புறந்தே மற்றதை இன்னும் 2 பொருள் சேர்த்து அதை ஆட்டி புளிக்க வைக்கணும். ஃபஸ்ட்டு 4-5 கழுவு கழுவிக்கிட்டு ஊற வச்சுருவோங்க. நான் ரேஷன் அரிசி தான் இன்றைக்கி ஊற போட போகிறேன். வெந்தயம் உளுந்து சேர்க்காமையே வெள்ளை குழி பணியாரம் செய்கிறது எப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு அரிசியை ஊற போட்டுக்கிடுவோம். பாருங்க, நம்ம அரிசி ஊற போட்டு கரெக்டாக 4 மணி நேரம் ஆச்சு. சூப்பராக நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியை வந்து இருத்துட்டு பாருங்க, நல்லா ஊறிடுச்சு பாருங்க. இதில் வந்து நம்ம இந்த கிண்ணத்தில் 2 கிண்ணம் நான் இப்போ அரிசி தானே ஊற போட்டிருந்தேன். இதில் ஒரு கிண்ணம் தேங்காய் பூ, அந்த கருப்பு இல்லாமல் வெள்ளை கலரில் இருக்கு பாருங்க, சூப்பராக அந்த மாதிரி துருவி வச்சுக்கிறணும். ஒரு கிண்ணம் தேங்காய் பூ போட்டுக்கிறணும். அதே அளவு இந்த கிண்ணத்தில் வந்து சாதம் வடித்த சாதம் இருக்கும்ல, மத்தியானம் வடித்த சாதம், அதில் வந்து அந்த கிண்ணத்துலையே ஒரு கிண்ணம் சாதமும் போட்டுக்கிறணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். அந்த எல்லாத்தையும் ஒன்றா இப்படி எல்லாம் ஒன்றா ஒன்று சேர்றது மாதிரி மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கிறணும். இதை வந்து 2 வட்டமாக தான் அரைக்க முடியும். ஒரே தடவையாக மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது. ஆமாம், அரிசி தான். அதில் வந்து நம்ம சீனி வந்து இந்த வருங்க, அது வெள்ளை பணியாரம் தானே சுட போகிறோம். அதனால சீனி வந்து ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு போட்டு தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி நல்லா நைஸாக எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ, சீனி எல்லாம் போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிருவோம். அதே மாதிரி இதையும் எடுத்து போட்டு அடுத்தடுத்து போட்டு அரைச்சிக்கிருவோம். நல்லா நைஸாக அரை விட்டுருச்சு. இந்த மாதிரி நைஸாக அரை விட்டுறணும். முதல்ல எடுத்து இந்த ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டாவது போட்டு இந்த மாதிரி நைஸாக அரை வச்சு அப்படியே நம்ம இந்த மாவை புளிக்க வச்சிடணும். நல்லா புளிச்சு பொங்குன பின்னால்தான் நம்ம வெள்ளை பணியாரம் ஊற்றுறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே புளிக்கட்டும். காலையில் பணியாரம் ஊற்றுறது எப்படின்றத பார்ப்போம். ஆமாம், சாயங்காலம் சுட்டு சாப்பிட்றாங்க, காலையிலேயே இந்த மாதிரி ஆட்டி புளிக்க வச்சிடணும். இது வெள்ளை சுடுறாந்தா காலையில் வெள்ளனவே ஊற போட்டு இந்த மாதிரி ஆட்டி சாயங்காலமாக சுடலாம். இப்போ நாங்கள் வந்து காலையில தான் சுட போகிறோம். அதனால இப்போ நைட்டு ஊற போட்டு ஆட்டி புளிக்க வச்சுருக்கேன். காலையில் எப்படி பணியாரம் சுடுன்றதை பார்ப்போம். மாவு வந்து புளிச்சிருச்சு. இப்போ இதுக்கு வந்து உப்பு சேர்த்துருவோம். முதல்லலாம் உப்பு சேர்க்கலை. இந்த ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு 2 பிஞ்சளவு சோடா உப்பு சேர்க்கணும். அது போட்டால் தான் சூப்பராக இருக்கும். நல்ல மாவு இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடணும்.
பாருங்கள், பணியாரம் வந்து இது வந்து கார பணியாரமெல்லாம் இல்லை, வெள்ளை பணியாரம் தான் நம்ம வந்து இப்போ சுட போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூனுக்கு இதில் வந்து எண்ணெய் சேர்த்து ஒன்றா கலந்து நம்ம ஆட்டும் போதே ஊற்றி ஆட்டியிருக்கணும் மிக்சியில். அதனால நான் அந்த நேரம் ஊற்றலை. இப்போ இந்த மாவில் கலந்து இந்த வெள்ளை பணியாரம் செய்ய போகிறோம். இது ஹோட்டல்கள்லாம் இப்படித்தான் வெள்ளை பணியாரம் செய்வாங்க. சூப்பராக இருக்கும் தேங்காய் சட்னி சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒரு பணியாரம் சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து எண்ணெய் நம்ம லேசாக, எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேணாம், லேசாக அப்படி தடவி ஊற்றினாலே நல்லா சூப்பராக வரும் பணியாரம். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சட்டி காஞ்சிருச்சு. இதுதான் நம்மளுக்கு கணக்கு. இந்த மாவு எடுத்து இப்படி ஊற்றிடுவேன். இது கார பணியாரம்டா எல்லாம் கலந்து நம்ம பச்சை மிளகா வெங்காயமெல்லாம் போடுவாங்க. இது வந்து வெள்ளை பணியாரம். நம்ம சீனியெல்லாம் எதுக்குன்னா கலருக்கு வந்துட்டு நம்ம சீனியெல்லாம் சேர்த்து ஆட்டுறதுல நான் சீனி போட்டு ஆட்டினேன். வெந்தயம் உளுந்தெல்லாம் போடாமத்தான் இந்த வெள்ளை பணியாரம் இன்றைக்கி நாங்கள் சுட போகிறோம். சுட்டுக்கிட்டு இருக்கோம், சுட போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம பணியாரம் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. சூப்பராக பணியாரம் நல்லா பொஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்க. இந்தா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது இந்த வெள்ளை பணியாரம். ஹோட்டல்களெல்லாம் இப்படித்தான் நம்ம போய் பணியாரம் கேட்டால், வெள்ளை பணியாரம் கேட்டால் இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமுமே நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கெட்டு வந்துருச்சு. சூப்பராக பணியாரம் எடுத்துருவோம். எடுத்துட்டு அடுத்து இருக்க மாவையும் ஊற்றிக்கிடலாம்.
பார்க்கவே சூப்பரா இருக்கு இது.
ஆமாம், காரம் இதுதான் வெள்ளை பணியாரம்ன்றது.
அழகா இருக்கு.
பாருங்க, இந்த அங்கே சூப்பராக வந்துருக்கு பாருங்க வெள்ளை பணியாரம். நல்லா பஞ்சு வச்சா நம்ம வெந்தயம் உளுந்து போடாமையே இந்த மாதிரி தேங்காய் சாதத்தையும் போட்டு முத நாள் நைட்டே ஆட்டி புளிக்க வச்சு இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வேறப்பு இல்லாமல் அவ்வளோ நல்லா இருக்கும். அதுக்கு வந்து வெள்ளை பணியாரம், இது கார பணியாரம், வெள்ளை பணியாரம். இந்த மாதிரி நீங்களும் பச்சரிசி மட்டும் சேர்த்து பச்சரிசி, தேங்காய், சாப்பாடு, சாதம் மூணையும் கலந்து முத நாள் ஆட்டி நைட்டில் ஊற வச்சு புளிக்க வச்சு சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.